thethi sollum seithi. மே இருபத்தி ஏழு ஒரே நாளில் வெளியான மறக்க முடியாத திரைப்படங்கள். பீம்சிங் இயக்கத்தில் nadigar thilagam தயாரித்து நடித்த அற்புத காவியம் pasa malar அறுபத்து ஒன்றிலும் malarundhum malaradha பாடலோடு நம்மில் கலந்தது. மற்றும் கே சங்கர் இயக்கத்தில் புரட்சித் தலைவரும் புரட்சித் தலைவியின் நடிப்பில் உருவான chandra udhayam அறுபத்தி ஆறிலும் இதே நாளில் வெளியாகின. buthan yesu gandhi பாடலை நம்மால் மறக்க முடியுமா? சூப்பர் ஹிட் திரைப்படங்கள் வெளியான நாள். பாரதி மோகன் இயக்கத்தில் ராமராஜன் நடிப்பில் ரயிலுக்கு நேரமாச்சு எண்பத்தி எட்டிலும், pandiyaraj இயக்கத்தில் str மற்றும் nayanthara நடிப்பில் இது நம்ம ஆளு இரண்டாயிரத்தி பதினாறிலும், raj kapoor இயக்கத்தில் ajith meena நடிப்பில் anandha pongatre தொன்னூற்று ஒன்பதிலும், விஜயகுமார் எழுதி இயக்கி நடித்த uriyadi இரண்டாயிரத்தி பதினாறிலும் அனைத்து திரைப்படங்களுமே இதே நாளில் வெளியாகி மக்கள் மனதில் இடம்பெற்றன. மற்றும் இதே நாளில் வெளியான திரைப்படங்கள். பிரபு, ஜெயராம் மற்றும் revathi யின் அபார நடிப்பில் இசைஞானியின் இசையில் குற்றவியல் திரைப்படமாய் மலர்ந்த priyanka தொன்னூற்று நான்கிலும், ஏ எல் விஜய் இயக்கத்தில் rakhul preet singh நடிப்பில் poo மற்றும் ஆர் கண்ணன் இயக்கத்தில் siva priya anand நடிப்பில் உருவான kasey dhaan kadavulada என இரண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலும் வெளியாகின. இந்நாளை பகிர்ந்து மகிழ்கிறது ஜெயா டிவி.